கொல்லிமலை காட்டில் புதையல் எடுக்க சென்ற மூன்று சிறுவர்கள் காட்டில் மிகப்பெரிய ராஜநாகத்திடம் மாட்டிக்கொள்கிறார்கள். அவர்கள் உயிர் தப்பினார்களா? ஹாய் குட்டீஸ், welcome to Kids Story Time YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கொல்லிமலை காட்டில் புதையலை தேடிச் செல்லும் மூன்று சாகச நண்பர்களின் கதைகளைப் பற்றி தெரிவிக்கிறேன். கதைக்குள் போகலாமா? கொல்லிமலை அடிவாரத்தில் இயற்கை அழகு கொஞ்சும் கிராமத்தில் மூன்று நண்பர்கள் ஆதி, கீர்த்தி, கிருஷ்ணா வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் மூவரும் சேர்ந்து ஒரு சாகச பயணம் செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். அவர்கள் தாத்தாவை சந்தித்து தங்களுடைய திட்டத்தை தெரிவித்தார்கள். தாத்தாவும் கொல்லிமலையில் புதையல் இருப்பதாகவும் அதை ஒரு மாய மனிதன் காத்து வருவதாகவும் அதை அடைவது அவ்வளவு எளிதானதல்ல, புதையல் மேப்பை மிகப்பெரிய ராஜநாகம் ஒன்று காத்து வருகிறது என்று சிறுவர்களுக்கு தெரிவிக்கிறார். இறைவனின் அருள் பெற்றவர்களால் மட்டுமே புதையலை அடைய முடியும். நீங்களும் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு புதையலை எடுக்கச் சொல்லுங்கள் என்று தாத்தா சிறுவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். அடுத்த நாள் காலையில் மூன்று சிறுவர்களும் தங்களுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள். கொல்லிமலையின் இயற்கை அழகியை ரசித்துக் கொண்டே நடந்து சென்றார்கள். காட்டில் மூலிகை வாசம், பறவைகளின் ஓசை, விலங்குகளின் சத்தம் இவர்களை ஆரவாரமாக வரவேற்றது. இவர்கள் மூவரும் மாய உலகத்திற்கு சென்றது போல் உணர்ந்தார்கள். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி சத்தம் இவர்கள் காதுகளுக்கு இசையாக மாறியது. இவர்கள் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி நோக்கி நடந்து சென்றார்கள். மூவரும் சேர்ந்து ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் ஆனந்தமாக குளித்து மகிழ்ந்தார்கள். தங்களுடைய உடலுக்கு புத்துணர்ச்சி ஏற்பட்டது போல் உணர்ந்தார்கள். அங்கிருந்து சிறிது தூரம் நடந்து சென்றார்கள். அங்கு ஒரு குகை தென்பட்டது. மூவரும் அச்சத்துடன் குகையை நெருங்கினார்கள். அப்பொழுது மிகப்பெரிய ராஜநாகம் இவர்கள் முன் வந்து நின்றது. சிறுவர்கள் மூவரும் அச்சத்தில் நடுங்கினார்கள். எதற்காக இங்கே வந்திருக்கு என்று ராஜநாகம் இவர்களை பார்த்து கேட்டது. புதையல் மேப் தேடி வந்ததாக சிறுவர்கள் தெரிவித்தார்கள். மேப் வேண்டுமென்றால் உயிரை விட வேண்டும் என்று ராஜநாகம் எச்சரித்தது. சிறுவர்கள் தங்கள் கொண்டு வந்த பையிலிருந்து மகுடி எடுத்து ஊதத் தொடங்கினார்கள். அதிலிருந்து வந்த இசையில் ராஜநாகம் கொஞ்சம் கொஞ்சமாக இசைக்கு அடிமையானது.
இறுதியில் இவர்கள் இசையில் மகிழ்ச்சி அடைந்ததாக ராஜநாகம் தெரிவித்தது.
Children, I am mesmerized by your music.
உங்களுக்கு இந்த மேப்பை நான் தருகிறேன் என்று மேப்பை சிறுவர்களுக்கு வழங்கியது.
I present this map to you as a gift.
சிறுவர்களும் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு மேப்பில் உள்ள வழியில் நடந்தார்கள். நல்ல வேளை இந்த ராஜநாகத்திடமிருந்து தப்பித்தோம் என்று சிரித்துக்கொண்டே நடந்து சென்றார்கள். அப்பொழுது ஒரு அழகான கோவில் தென்படுகிறது. மேப்பில் அரப்பலீஸ்வரர் ஆலயம் என்று குறிக்கப்பட்டுள்ளது. மூவரும் சேர்ந்து கோவிலுக்குள் செல்கிறார்கள். அங்கு அரப்பலீஸ்வரர் சாமியை வணங்குகிறார்கள். தங்களுடைய புதையல் பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறார்கள். சிறுவர்கள் மனதில் ஒரு புதிய சக்தி தோன்றியது போல் உணர்ந்தார்கள். பின்பு அங்கிருந்து நடந்து செல்லும்போது அவர்களின் மீது மழை துளி விழுந்தது. சிறுவர்கள் மழையில் நனைந்தபடி சந்தோஷமாக நடனமாடினார்கள் சிறிது நேரம். அப்பொழுது திடீரென்று ஒரு காட்டாற்று வெள்ளம் இவர்களை நோக்கி வருகிறது. இவர்கள் பயத்தில் ஓடத் தொடங்கினார்கள். காட்டாற்று வெள்ளம் இவர்களை இழுத்துச் செல்கிறது. இவர்கள் மூவரும் காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டுக் கொண்டே வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்பட்டார்கள். இவர்களின் கூச்சலின் சத்தம் அங்கிருந்து ஒரு யானைக்கே கேட்கிறது. யானையும் வேகமாக ஓடி வருகிறது. இவர்கள் வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்படுவதை பார்த்து தன்னுடைய துதிக்கையால் காப்பாற்றுகிறது. சிறுவர்கள் பயத்தில் இருப்பதை பார்த்த யானை இவர்களை தன் மீது அமர வைத்து கொல்லிமலை காட்டை சுற்றி காட்டுகிறது. மரத்தில் உள்ள பூக்களை பறித்து யானை சிறுவர்கள் மீது பூக்களை தூவி சந்தோஷப்படுத்தியது. யானையின் மீது உள்ள சிறுவர்கள் பழங்களை பறித்தார்கள். யானை காட்டின் மேல்புறத்தில் சிறுவர்களை இறக்கிவிட்டது. சிறுவர்கள் தாங்கள் பறித்த பழங்களை யானைக்கு கொடுத்து மகிழ்ந்தார்கள். யானையும் பழங்களை சந்தோஷமாக சாப்பிட்டுவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டது.
முழு நில ஒளியில் கொல்லிமலை காடு அழகாக இருக்கிறது.
விண்மீன் பூச்சிகள் இரவில் அழகாக ஒளிர்ந்தது. சிறுவர்கள் விண்மீன் பூச்சிகளை பிடித்து ஆனந்தமாக விளையாடினார்கள். சிறுவர்கள் மூவரும் தீப்பந்தத்துடன் மேப்பில் சொல்லப்பட்டுள்ள பாதையில் நடந்து செல்கிறார்கள். இரவில் காடுகளில் கேட்கும் சத்தத்தால் பயத்துடன் நடந்து சென்றார்கள். சிறுவர்கள் குகைகள் செல்கிறார்கள். அங்குள்ள பெரிய பள்ளத்தில் விழுந்து விடுகிறார்கள். சிறுவர்கள் அந்த இடத்தை பார்க்கிறார்கள். அது மிகப்பெரிய சிலந்தி கூடு இருப்பதைக் கண்டு அச்சமடைகிறார்கள். அப்பொழுது மிகப்பெரிய சிலந்தி இவர்களை நோக்கி வருகிறது. சிறுவர்களை சிலந்தி வலையால் சுற்றிவிட்டது. சிறுவர்கள் என்ன செய்வது என்று அறியாமல் கண்களை மூடிக்கொண்டார்கள். அப்பொழுது வானிலிருந்து தோன்றிய மிகப்பெரிய மின்னல் சிலந்தி மீது பாய்கிறது. சிலந்தி அந்த வெப்பத்தால் வெடித்து சிதறுகிறது. சிறுவர்கள் கடவுளுக்கு தங்கள் நன்றியை தெரிவித்தார்கள். அங்கு தோன்றிய மாய மனிதன் சிறுவர்களை அழைத்துச் செல்கிறார். இந்த புதையலை அடைய வேண்டுமென்றால் யார் இந்த சிலந்தியை கொல்கிறார்களோ அவர்களுக்கே இந்த புதையல் சொந்தம் என்று மாய மனிதன் சிறுவர்களிடம் தெரிவிக்கிறார். புதையல் பெட்டகத்தை திறந்து வைத்துவிட்டு மாய மனிதனும் மறைந்து விடுகிறார். சிறுவர்கள் அந்த தங்க புதையலை பார்க்கிறார்கள். அதில் ஒரு புத்தகம் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு எடுத்தார்கள். அது தற்காலத்தில் தீர்க்க முடியாத நோய்களை கொல்லிமலை மூலிகைகளைக் கொண்டு தீர்க்கும் ரகசிய சக்தி கொண்ட நூல் என்று தெரிந்து கொள்கிறார்கள். இந்த தங்க புதையலை விட இந்த புத்தகம்தான் விலை மதிப்பில்லாதது என்று தங்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள். சிறுவர்கள் அந்த தங்க புதையலையும் அந்த ரகசிய புத்தகத்தையும் எடுத்துக்கொண்டு ஊருக்கு திரும்பிச் செல்கிறார்கள். ஊரில் உள்ள மக்கள் ஒன்று கூடி கைகளை தட்டி ஆரவாரமாக வரவேற்றார்கள். சிறுவர்கள் அந்த புதையலை ஊர் மக்களிடம் கொடுத்தார்கள். அந்த கொல்லிமலை ரகசிய நூலை கிராமத்தில் உள்ள வைத்தியரிடம் ஒப்படைத்தார்கள். இந்த காடு நமக்கு மிகவும் உதவி புரிந்தது. அதற்காக இவர்கள் மரக்கன்றுகளை நட்டு தங்களுடைய நன்றியை தெரிவித்தார்கள். மீண்டும் நம்மளுடைய அடுத்த சாகச பயணம் எப்பொழுது என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். ஹாய் குட்டீஸ், இந்த கதை பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடித்திருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற சாகச கதைக்கு நம்முடைய Kids Story Time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.